இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற இருக்கு. இந்த கிரகணம் முடிந்த பிறகு நம்ம குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது தோஷம் எல்லாம் விலகி அதிர்ஷ்டம் சேர்வதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும் பொழுது சந்திரனுக்கு பின்னால் இருக்கும் சூரியனோட உருவம் சிறிது நேரம் முழுமையாக மூடி இருக்கும் அப்படிங்கிறது இந்த செயல்முறையை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தோன்னா 4 மணி நேரத்திற்கு நீடிக்கும் அப்படின்னாலும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னும், எங்கெங்க தெரியும்னு பார்த்தோன்னா ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் பகுதி சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.